நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நஞ்ச வயலுக்கு மேலே வந்து வெள்ளை கலரில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். இது வெள்ளை கலரில் பொட்டு பொட்டாக இருந்த மாதிரி இருக்குது. அந்த ஒரு பூ நூலாமடை இருந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இந்த நூலாமடை கிடையாது. இது வந்து நூலாமடை கிடையாது. ஏன்னா நூலாமடை வந்து இவ்வளோ கலர்லாம் வைக்காது. நூலாமடை வச்சுன்னா கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் 2-3 நாற்று செடியை வந்து சேர்த்து பிடிச்சி கட்டி அது வந்து கூடு மாதிரி செஞ்சு வைக்கும். ஏன்னா அந்த அது பக்கத்தில் இருக்கிற புட்டான் பூச்சி எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிடக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த நாணல் இருக்கா என்ன இருக்கா நாணல் நமக்கு இந்த வயலுக்கு பக்கத்துல வந்து நாணல் உண்டு. அந்த நாணல்லேருந்து பறந்து வந்து விழுந்து இது என்னென்ன இருக்கா என்ன இருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இந்த விரல் நுனியில் இருக்கலாம். இதுதான் நாணல் செடியில் உள்ள அந்த என்ன இருக்கு பாருங்க, இந்த பூ என்ன இருக்கா. இது வந்து கொஞ்சம் காயலை, காஞ்சிட்டுனா நல்லா பறந்துடும். இருக்கிறதுல இதுதான் அப்படியே பறந்து பறந்து இப்படி ஒன்று ஒன்றா போகும். நான் இப்போ நிறையா எடுத்தோடனே குத்து குத்தாக போய் விழுந்துருக்குது. ஆனால் நிறையா அந்த குத்து குத்தாக இருந்தது வந்து காஞ்சிட்டுனீங்களா இது வந்து காயலை இன்னும் காஞ்சிட்டுனா வந்து எல்லாமே அப்படியே பறந்து பறந்து வயலில் உட்காரும். இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்னொரு மீனில் பார்க்கலாங்க. Thank you.